ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, மங்களகரமான இந்த நல்ல நாளை ஒரு நல்ல செய்தி உன்கிட்ட சொல்லி உன்னை சந்தோஷப்படுத்துவதற்காக தான் காலை வேளையிலேயே இந்த வராகி அம்மா உன் வீடு தேடி உன்னை பார்க்க வந்திருக்கேன். இது வரைக்கும் நடந்ததையெல்லாம் நீ விட்டுடு. வாழ வேண்டிய நேரத்துல சரியா சந்தோஷமா வாழ முடியாம இது வரைக்கும் நீ கஷ்டப்பட்ட நாட்களும் கவலைப்பட்ட நாட்களும் முடிஞ்சு போச்சு. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து உன் வாழ்க்கை நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையாக மாறும்படி நான் செய்கிறேன். நீ எதிர்பார்த்த உனக்கான அழகான வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ போறேன். என் செல்ல பிள்ளை அண்ணி, இனி எதற்காகவும் பயப்படாதே. உனக்காக இனி எல்லாவற்றையும் சிறப்பாக நான் நடத்தி கொடுக்கிறேன். உன் ஆசை என்ன, உன் கனவு என்னன்னு எல்லாம் எனக்கு தெரியும். நீ உனக்காக ஒரு சொந்த வீடு கட்டி சந்தோஷமா பார்த்து பார்த்து அதை மகிழ்ந்து கொண்டே வாழ்க்கையை அனுபவிச்சு வாழும்படி உன் ஆசைகளை நான் நிறைவேற்றுறேன். நீ உன் வீட்டில் நடத்தணும்னு நினச்சிக்கிட்டு இருக்க ரொம்ப நாளா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க அந்த சுபமங்களகரமான நல்ல நிகழ்வையும் உன் வீட்டில் உனக்கு நடத்தி கொடுத்து உன்னை கூடிய சீக்கிரம் மகிழ்ச்சி அடைய செய்வேன். உன் விருப்பம் எதுவாக இருந்தாலும், உன் ஆசைகளும் எதிர்பார்ப்பும் எதுவாக இருந்தாலும் அதை நடத்தி கொடுக்கக்கூடிய கடமை எனக்கு இருக்கிறதல்லவா? நீ உன் குடும்பமும் நிம்மதியா சந்தோஷமா வாழணுன்ற உன் உள்ளத்தின் ஏக்கம் வீணாக போகாது. இனி எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியா நான் நடத்தி கொடுக்கிறேன். நீ நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் எல்லார் முன்பாகவும் மதிப்போடும் மரியாதையோடும் வாழும்படி இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக நிற்பேன். உன்னுடைய எல்லா கனவுகளையும் நிச்சயம் நான் நிறைவேற்றி கொடுக்கிறேன். உன்னுடைய ஆசைகள் தாமதமாக போனாலும் ஒருபோதும் தள்ளி போகாது. கூடிய சீக்கிரம் நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கும் பக்திக்கும் சேர்த்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுத்துறேன். உனக்கு நல்ல வருமானத்தை வரவழைத்து உன் வாழ்க்கைக்கான உயர்வை கொடுக்கிறேன். தடைகள் அனைத்தும் விலகி போய் நீ எதிர்பார்த்த விஷயங்கள் நல்லபடியா நடக்கும்படி செய்கிறேன். இனிமே உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி மலரப்போகுது. உன் கர்ம வினைகளையும் துன்பங்களையும் போக்கி உனக்கான நல்லதை இந்த வராகி அம்மா செஞ்சு தர்றேன். உன் குடும்பத்துக்கு தேவையான ஒவ்வொரு நல்லதும் என் அருளால் உன்னை வந்து சேரும் என் செல்லமே. எப்போதும் நீ என்னை நம்பினாலே போதும். உன் வாழ்க்கைக்கான அனைத்தையும் இந்த வராகி அம்மா சிறப்பாக நடத்தி கொடுத்துருவேன். வெற்றி என்பது உன் கூடவே உன் வாழ்க்கை முழுவதும் பயணமாகக்கூடிய விஷயமா மாறப்போகுது. நீ எதிர்பார்த்த வேலை நிச்சயம் அமையும். உன்னை விட்டு விலகி போன உறவுகள் இப்போ சீக்கிரம் உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன்னை தேடி வருவாங்க. எந்த தடையும் தடங்களும் இல்லாம நீ வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழும்படி இந்த வராகி அம்மா செய்வேன் என் செல்லமே.
உன் வாழ்க்கையில நீ சந்தோஷப்படும்படி நடக்கும் சின்ன சின்ன விஷயங்களையும் ரசிச்சு மகிழ்ந்து வாழ தயாராகு. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு உறவுகளுக்கும் நீ நேரம் கொடுத்து நேசிக்கும் போது அது உனக்கான வரமாக மாறும். உன் வாழ்க்கையை பூரணமாக்கி உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது இனிமே நீ பிரச்சனைகளை பத்தி யோசிக்க வேண்டாம். பிரச்சனைகளின் மீது கவனம் செலுத்தாம அதுக்குரிய தீர்வை காண்பதில் மனதை திசை திருப்பு. என்ன தடைகள் வந்தாலும் அதை உடைத்தெறிவதற்கு நான் உனக்கு சரியான வழியை காட்டுறேன். நீ எதை தேடுகிறாயோ அதை உனக்கு தருவதற்கு தயாராக நான் இருக்கேன். உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றம் என்பது உன்னுடைய செயல்களின் மூலமாகத்தான் உனக்கு கிடைக்கும். அதனால உன்னை பின்னுக்கு தள்ளும் பயத்தையும் கவலைகளையும் தூக்கி எறிஞ்சிட்டு நம்பிக்கையோட முன்னேறிப்போ. நான் உனக்கு கொடுத்த துணிச்சலையும் தைரியத்தையும் நீ சரியாக பயன்படுத்தும் போது தவறுகளை தாண்டி துன்பத்தை தாண்டி உன்னால நிச்சயம் ஜெயிக்க முடியும். உனக்கு நான் கொடுத்த ஒவ்வொரு அனுபவமும் உன் வாழ்க்கையை அழகாக மாற்றக்கூடிய விஷயங்கள் என்பதை புரிஞ்சுக்கோ. உன் மனசை தெளிவா வச்சுக்கிட்டாலே உன் வாழ்க்கைக்கான வழி தானாகவே பிறந்துவிடும் என் செல்லமே. நீ ஏங்கிக் கொண்டிருந்த விடிவு காலம்தான் இப்போது உன் வாழ்க்கையில வந்திருக்கு. இந்த விடியல் காலத்தையே உனக்கான விடிவு காலமாக மாற்றி நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் உனக்கு நல்லபடியா நடத்தி கொடுக்குறேன். வராகி அம்மா, என் மேல இருந்த அழுத்தங்களும் மனபாரங்களும் எனக்கு இருந்த மன கஷ்டங்களும் எல்லாமே விலகி போயிடுச்சு. நீங்க இதை இதுக்கு முன்னாடியே சீக்கிரமா செஞ்சு கொடுத்துருந்தீங்கன்னா நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பேன்னு கூடிய சீக்கிரம் நீ சொல்ல தான் போற. கர்ம வினைகள் அனைத்தையும் முடிச்சு வச்சு உனக்கான நல்லதை நான் கொடுக்குறேன். உனக்கு இருக்கும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் போக்கி உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க நான் தயாராயிட்டேன். இனி எல்லாமே உனக்கு சிறப்பாக நல்லபடியாக நடக்கும். இப்போது தாங்க முடியாத வலியையும் வேதனையும் அனுபவிக்கும் உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் மகிழ்ச்சியா நான் மாத்தி கொடுக்குறேன். உன் வாழ்க்கையில நீ எப்போதும் பொறுமையாக வலியை தாங்கும் வலிமை உள்ள பிள்ளையாக இரு. நீ முன்னேறுவதற்கான நல்ல வழியை இந்த வராகி அம்மா நிச்சயம் காட்டுவேன் என் செல்லமே. நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். உன் கோரிக்கைகள் அனைத்தையும் நிச்சயம் நான் நிறைவேற்றி தருவேன். தேவையற்ற சஞ்சலத்தை அழிச்சிடு. கடன், பகை, நோய் என இது மூன்றும் உன் வாழ்க்கையிலிருந்து விலகி போகும்படியும் உன் துன்பங்கள் அனைத்தும் காணாம போய் உனக்கான சந்தோஷம் உன் வாழ்க்கையில வரும்படியும் இந்த வராகி அம்மா செஞ்சு காட்டுறேன். இனிமே உன் வாழ்க்கையில அமைதியும் ஆரோக்கியமும் வாழ்க்கைக்கான உயர்வும் வந்து சேரும். நீ முன்னே செல்ல செல்ல என் அருள் உனக்கு துணையாக பாதுகாப்பாக உன்னை பின்தொடரப் போகுது. இனி நிழல் போல உனக்கு துணையாக நான் இருந்து நிம்மதியாகவும் நல்லபடியாகவும் மகிழ்ச்சியாகவும் நீ வாழும்படி நான் செய்கிறேன்.
இனி உன் வாழ்க்கையில உனக்கு எதிராக எதுவும் நடக்க நான் அனுமதிக்க மாட்டேன். உன் பாதையை சுத்தமாக்கி உன் கஷ்டங்களை எல்லாம் தெளிவுபடுத்தி உன் கர்ம வினைகளிலிருந்து உன்னை விடுவிச்சு உன் வருத்தங்களை போக்கி வசந்த காலத்தை உருவாக்கி தர்றேன். இனிமே உன் வாழ்க்கையில சாந்தியும் ஆரோக்கியமும் வாழ்விற்கான உயர்வுகள் மட்டுமே வந்து சேரும். என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது இனி நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம் என் செல்லமே. உனக்கு நிழலாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுக்கிறேன். உனக்காக இப்போது மிக பெரும் சாதனைகளின் கதவுகள் திறந்திருக்கு. எல்லாவற்றையும் சிறப்பாக அனுபவிச்சு வாழ்க்கையை வெற்றி பெற தயாராகு. உன் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார வளர்ச்சியும் பெரிய வேலை வாய்ப்பும் பிரம்மாண்டமான செல்வ செழிப்பும் உனக்கு கிடைக்கும்படி இந்த வராகியம்மா செய்கிறேன் என் செல்லமே. இனி எந்த வகையிலும் எந்த விஷயத்திலும் நான் உன்னை சோதனைக்கு உட்படுத்த மாட்டேன். உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கைக்கான நல்லது அனைத்தையும் நான் செஞ்சு தர்றேன். நீ எப்போதும் உன் மனசை தயாராக வச்சுக்கோ. அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுத்து உனக்கான நல்ல ஆசீர்வாதங்களையும் நான் கொடுப்பேன். நீ எதை யோசிச்சு மனம் தளராமல் என் அருளால் வாழ்க்கையில் வெற்றி பெற தயாராகு. ஏன்னா இப்போ உனக்கான நல்லது நடப்பதற்கான நேரம் வந்துருச்சு. இனி எல்லாமே உன்னை உயர்த்தும் விதத்தில் உன் வாழ்க்கையில நடக்கும்படி இந்த வராகியம்மா செய்கிறேன். நீ போக விரும்பும் இடம் எவ்வளவு தூரமாக இருந்தாலும் கவலை இல்லை. நீ அடைய நினைக்கிற விஷயத்த நீ போக நினைக்கிற இடத்துக்கு நான் உன்னை கொண்டு போய் சேர்ப்பேன். உன் இலக்கை அடைவதில் தீவிர எண்ணமும் உறுதியும் கொண்ட உன்னை நான் ஒருபோதும் தோத்து போக விடமாட்டேன். விடாமுயற்சி கொண்ட உன் நல்ல மனசுக்கு இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்கிறேன். நீ முன்னேறதுக்கு தேவையான விஷயங்களை இந்த வராகியம்மா உருவாக்குவேன் என் செல்லமே. உன் தலையெழுத்து நல்லதாகவும் உன் வாழ்க்கை நல்லபடியாகவும் மாறும்படி நான் செய்ய போறேன். என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் பயப்பட தேவையில்லை. நானே உனக்கு துணையாக இருந்து எந்த தடையும் தடங்களும் உன்னை தடுத்து நிறுத்தாத அளவுக்கு உன் வாழ்க்கைக்கான வெற்றி உயரத்தை எட்டி பிடிக்கச் செய்வேன். சொற்களாலும் செயல்களாலும் யார் உன்னை காயப்படுத்த நினைத்தாலும் நீ அமைதியாக அவங்க முன்னாடி சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிடு. ஏன்னா அதுதான் எதிரியை குழப்ப செய்யும். எப்போதாவது யாராவது எதையாவது சொன்னாங்கன்னா அதுக்காக உடனே உன்னுடைய முகத்தை மாற்றிக்கொள்ளவும், முகத்தை சிரிச்சுக்கிட்டோ அல்லது சோகமாகவோ அல்லது கோபமாகவோ கவலையாகவோ வச்சுக்கிட்டு நீ என்ன நினைக்கிறன்றதை அடுத்தவங்களுக்கு தெரியப்படுத்தாதே. எப்போதும் நீ என்ன யோசிக்கிறாய் என்பது யாருக்கும் தெரியாத அளவுக்கு முகத்தை சிரித்தபடியே நீ வச்சுக்கிட்டீனா அதுதான் உனக்கு பலமாக மாறும். நீ அமைதியோடு சிரித்த முகத்தோடு அனைவரையும் கடந்து செல்லும் போது அது எதிரில் இருக்கிறவங்களுக்கு குழப்பத்தை தான் கொடுக்கும். உன் மனசை பாதுகாத்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செய்ய இந்த வராகியம்மா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலை கொள்ளாதே. எல்லாரையும் நேசிச்சு எல்லார் மீதும் அன்பு கொள்ள தயாராகு.
உன்னுடைய நல்ல மனசுக்கு இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்கிறேன். இதுவரைக்கும் பார்க்காத சந்தோஷத்தையும் இதுவரையிலும் அடையாத வெற்றியையும் இப்போது நீ அடையப் போகிறாய் என் செல்லமே. என் வாழ்க்கையில இப்படி ஒரு நாள் இல்லவே இல்லை நீயே சொல்ற அளவுக்கு உன் வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைஞ்சதா மாறப்போகுது. இனி ஒவ்வொரு நாளையும் நல்லபடியா சந்தோஷமாக தொடங்கு. நல்ல சிந்தனையோடு தொடங்கும் ஒவ்வொரு விடியலும் கண்டிப்பா உனக்கான நல்ல நாளாக மாறும். உன் மனசுல நல்ல எண்ணங்களை நீ விதையாக போட்டு வைக்கும்போது அது உனக்கான நல்ல கனிகளை நன்மையாக கொடுக்கும். நீ செய்கிற முயற்சிகளுக்கெல்லாம் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து நல்லதை செய்து கொடுப்பேன். எந்த தடையும் உன் வாழ்க்கையில இல்லாத அளவுக்கு உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கிறேன். நான் உன் பக்கம் உனக்கு துணையா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலை கொள்ளாதே. என் அருளால உன் வாழ்க்கை அழகாகும். எல்லாருக்கும் உன் மேல உண்மையான அக்கறை கிடையாது. சும்மா விசாரிக்கணுமே பேசணுன்றதுக்காக எதையோ கேட்பாங்க பேசுவாங்களே தவிர உன் வாழ்க்கை மேல உண்மையான அக்கறை உனக்கு இருப்பது போல இங்கு யாருக்கும் இருக்காது. அதனால முதல்ல உனக்கு தேவையானதை நீ சிறப்பா கவனமா செயல்படுத்த தயாராய்க்கோ என் செல்லமே. எந்த சூழ்நிலையிலும் மனதை உறுதியாக வச்சுக்கணும். உனக்கு இருக்கிற உயர்வான சொத்து, உன்னதமான அபரிமிதமான சொத்துன்னா அது நேரம்தான். அந்த நேரத்தையும் காலத்தையும் வீணாக்காம நீ முன்னேறதுக்காக சரியாக பயன்படுத்திக்கிட்டினா கண்டிப்பா அது உன் வாழ்க்கையை மாற்றும். நீ நினைப்பதை விட இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையை நான் அழகாக்கி காட்டுறேன். உன் மனசையும் நேரத்தையும் எப்போதும் பாதுகாக்கும் பழக்கத்தை வச்சுக்கோ. இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருந்து உனக்கான நல்ல வழியை காட்டுவேன். இந்த உலகமே மாறினாலும் நீ எப்போதும் மாற வேண்டாம். கவனமா நீ நீயாக உன் வாழ்க்கையை உனக்கு பிடிச்ச மாதிரி வாழ தயாராகு. உன் வாழ்க்கையில வளர்ச்சி உண்டாகும்படியும் நல்லதே நடக்கும்படியும் வெற்றி கிடைக்கும்படியும் இந்த வராகி அம்மா செய்கிறேன். உன்னுடைய ஒவ்வொரு முயற்சிக்கும் என் துணை நிச்சயமாக இருக்கும். உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் இந்த வராகி அம்மா நான் செய்கிறேன். உனக்கு யார் துன்பம் கொடுத்தாலும் கஷ்டம் கொடுத்தாலும் அதை நினைச்சு நீ கலங்க வேண்டாம். என்னடா இவங்க இப்படி செய்கிறாங்களேன்னு அவங்க கிட்ட இருந்து விலகி போகவும் முடியாம அவங்க கொடுக்கிற துன்பத்தை எல்லாம் பொறுத்து கொள்ளவும் முடியாம நீ மனம் தவித்ததெல்லாம் போதுமே செல்லமே. உனக்கு பிடிக்காத விஷயத்தை யார் செஞ்சாலும் எப்போ செஞ்சாலும் நீ அமைதியாக அவங்கள விட்டு விலகி போயிடு. துன்பம் செய்பவர் தானாகவே கர்மத்தின் பிடியில் விழுந்து சிக்கி தவிப்பார்கள். இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன் வாழ்க்கையில உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை நிச்சயம் நான் கிடைக்கச் செய்வேன்.
எந்த தீமையும் உன்னை நெருங்காத அளவுக்கு, எல்லா வகையிலும் எல்லா விஷயங்களும் உனக்கு நன்மையாக நடக்கும் அளவுக்கு இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். நீ எதிர்பார்த்த அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். கர்மாக்களையும் கஷ்டங்களையும் தாண்டி உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுப்பேன். நீ இழந்ததை நினைச்சு மனம் துவண்டு போகாதே. இப்போ நான் உனக்கு தரப்போறது எல்லாமே நீ இழந்ததை விட உயர்ந்தவையாக இருக்கும். பொன், பொருள், உறவு எதுவாக இருந்தாலும், நீ எதை இழந்திருந்தாலும் அதை மீண்டும் புதிய வடிவத்தில் எப்படியாவது உன் கைகளை நான் சேர்த்துருவேன். இந்த பிரபஞ்சத்தின் துணையோட நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். என்னை நம்புனினா இந்த வராகியம்மா உனக்கேற்ற எல்லா விஷயங்களையும் நிச்சயம் உன் கைகளை ஒப்படைப்பேன். நம்பிக்கையோடு இருந்தினா உனக்கு நல்லதே நடக்கும் என் செல்லமே. என் திருவடியை சரணாகதி அடைந்த உன்னை இனி எப்போதும் மகிழ்ச்சியாக நான் வாழ வைக்க போறேன்.